தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே நம்முடைய மாணிக்கவாசக பெருமான் தந்த 8ஆம் திருமுறையிலிருந்து திருச்சதகம். இப்பதிகத்தை பாடுவதற்கு முன்பாக நம்முடைய அடியார் பெருமக்கள் அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற்று ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு ஆனந்தமாக பாடுவோம். திருச்சிற்றம்பலம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேனுடையாய் என்னை கண்டு கொள்ளே. கொள்ளேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினதடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எள்ளேன் திருவருளாலே இருக்க பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் முன்னையல்லாதெங்கள் உத்தமனே. உத்தமனத்தன்னுடையான் அடியே நினைந்துருகி மத்த மனத்தொடு மாலிவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்தவரும் தத்தமனத்தன பேசைய ஞான்று கொள் சாவதுவே. சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்ந்தின்று நஞ்சம் மஞ்சி ஆவையந்தா என்று அவிதாயிடும் நம் அவரவரே. மூவரென்றே எம்பிரானோடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவன் என்றே இருமாந்தென்ன பாவம் திரிதவரே. தவமே புரிந்திலன் தன்மலரிட்டு முட்டாதிரைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கன்பருளாம். சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் நின் திருவடிக்காம் பவமே அருளு கண்டாயடியேற்கு எம் பரம்பரனே.
பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாதடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருள்ளம் கரந்து நில்லா கள்வனே நிந்தன் வார்கழற் கண்பெனக்கு நிரந்தரமாயருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி சாய்த்து முன்னாள் செழுமலர் கொண்டெங்கும் தேட அப்பாலன் இப்பால் எம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகமாடி கதியிலியாய் உழுவையின் தோலொடு துன்மத்தம் மேல் கொண்டு உழி தருமே. ஒளிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததன் பின் ஒளிதரு காலத்த உன்னடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமுமாயவை காத்தம்மை காப்பவனே. பவன் எம்பிரான் பனி மாமதி கண்ணி விண்ணோர் பெருமான் சிவனெம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. புகவே தகேனுனக்கன்பருள் யான் என் பொல்லாமணியே தகவே என்னை உனக்காள் கொண்ட தன்மைய புன்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்தி அண்ணா அமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே.